ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்றுக்கு எங்கள் லவ் ஸ்டோரி சொன்னதில் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரியேவும் எங்களுடைய வீடியோவை நீங்கள் தினமும் பாருங்கள், எங்களுடைய வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எங்களுடைய வீடியோவை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பாப்பாவுக்கு பரவாயில்லையா இப்போ அப்படின்னு. பாப்பாவுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இன்னும் மூணே நாளைக்கு மட்டும் நமக்கு வந்து மாத்திரை எழுதி கொடுத்துருக்குறாங்க. அந்த மூணு நாளைக்கு பாப்பா மாத்திரை சாப்பிட்டா அப்படின்னா இன்னும் அதுக்கப்புறமேட்டு இன்னும் ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா சாப்பாடு எதுவுமே சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு இருக்கிறாங்க. குறைஞ்சது இன்னொரு ஒரு வாரத்துக்கு அவள் சாப்பாடு எதுவுமே இன்னமும் சாப்பிடக்கூடாதான். இப்போதைக்கு நீங்கள் எல்லாருமே சொன்ன மாதிரி அவளுக்கு சாத்துக்குடி ஜூஸு, இந்த மாதிரி தண்ணி ஆகாரங்கள், இளநீ, பழம், இந்த மாதிரி தான் அவளுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கிறா. அதே மாதிரியே நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க பாப்பா ரொம்ப சோர்வாக இருக்கா, அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு. சரி, இனிமேல் நான் அவளை நல்லா பார்த்துக்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நேற்றுக்கு சாயங்காலம் ஊருக்குள்ளே நாங்கள் கொஞ்சம் சுற்றி பார்க்க போயிருந்தோம். அதையும் வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன், உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இன்றைக்குமேவும் திங்கக்கிழமை ஒடிசாவில் வந்து யாருமேவும் கறிமீன் சேர்க்க மாட்டாங்க, இங்கே யாருமே சாப்பிட மாட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டில் நம்ம செவ்வாய்க்கிழமை சாப்பிட மாட்டோம், ஒடிசாவில் வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு சாப்பிட மாட்டாங்க. நமக்குமே இன்றைக்கி சமைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. சரி, இன்னைக்கு காலையில் மார்க்கெட் போகலான்னு அதையும் நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன், ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். நாளைக்கு வந்து நேற்றுக்கு வந்து லவ் ஸ்டோரி போட்டிருந்தேன், நிறைய பேர் பார்த்து சப்போர்ட் பண்ணீங்க. நான் வந்து ஒடிசா வந்த வரைக்கும் மட்டும்தான் போட்டிருப்பேன். வந்ததுக்கு அப்புறமேட்டு இங்கே வந்து என்ன நடந்துச்சு, எங்களுடைய கல்யாணம் எல்லாமே எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத நாளைக்கு நான் வீடியோ போடுவேன். அதையும் மறக்காமல் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவுக்கு நீங்கள் வந்து இதே மாதிரி எங்களுடைய வீடியோ தொடர்ந்து பார்த்து நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுடைய சப்போர்ட் வந்து எங்களுக்கு எப்போதுமே தேவை. இதே மாதிரியான சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் குட் மார்னிங். நாங்கள் இன்றைக்கி காலையிலே சரியாகல மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி காலையில் பாப்பா தான் டீ போட்டுட்டு என்னைய வந்து எழுப்புனா. பாப்பாவுக்கு டீ போடுவ தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உண்மைக்குமே பாப்பா டீ வந்து நல்லா சூப்பராக போடுவாள். ஒரு நாள் அவளை நான் போட சொல்லி வீடியோ எடுத்து உங்கள்கிட்ட காட்டுறேன். டீயை குடித்து முடித்த உடனேவும் இந்த மாதம் கவர்மெண்ட்டில் கொடுத்த அரிசி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் சாப்பாடுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியலை. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போ சமையல் பண்ண போகிறேன். ஏன்னா முந்தானத்தைக்கு தான் அவங்க அரிசியை நமக்கு கொடுத்தாங்க கவர்மெண்ட்லேருந்து. மாமனார் தான் போய் வாங்கிட்டு வந்தாங்களேவும். அரிசி எல்லாத்தையுமே களைஞ்சிட்டு வழக்கம் போல் சாம்பல் எல்லாமே அள்ளிட்டு நான் வந்து உலைய வச்சிட்டேன். ஒலை ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. மார்க்கெட் போயிட்டு நானும் பாப்பாவும் என்னென்ன வாங்கிட்டு வந்தோம் அப்படிங்கிறதான் உங்ககிட்ட காட்டுறேன். ஏன்னா கையில் கொஞ்சம் பணம் இல்லை, பாப்பாவுக்குமே கொஞ்சம் உடம்பு சரியில்லை, எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி திங்கக்கிழமை ஒடிசாவில் யாருமேவும் இன்றைக்கி வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. எல்லாருமே இன்றைக்கி வந்து சாதா தான் சமைச்சு சாப்பிடுவாங்க. அதனால் இன்றைக்கி நான் போய் வாங்கிட்டு வந்தேன். பாப்பா நம்ம வந்து சாப்பாடு சாப்பிடுவோம், பாப்பா வந்து எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறா. அதனால் அவளுக்கு மட்டும் ஒரு அரை கிலோ ஆப்பிள் பழம் வாங்கிக்கிட்டு வந்தேன்.
இந்த கீரையை நம்ம தமிழ்நாட்டில் நல்லா கடைஞ்சி பருப்பு, தக்காளி, சின்ன வெங்காயம், ஜீரகம்லாம் போட்டு நல்லா குக்கரில் அவிச்சு கடைஞ்சி வைப்போம். இங்கே ஒடிசாவில் வந்து எந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்றாங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி நம்ம. அதுக்கு தேவையான மசாலா வந்து கடுகு, கொஞ்சோண்டு வெங்காயம், கொஞ்சோண்டு பூண்டு, கலர் தெரியணுங்கிறக்காண்டி அதிலே கொஞ்சோண்டு நான் வந்து மஞ்சள் பொடியுமே சேர்த்துருக்குறேன். நம்ம வீட்டில் அம்மி கிடையாது, மழை வேறு இங்கே நல்லா பெய்யுது. நான் போய் மசாலா அரைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு உங்ககிட்ட காட்டுறேன். ஒடிசாவில் வைக்கிற எல்லா குழம்புக்குமேவும் மசாலா வந்து முக்கால்வாசி இதுதான். குட்டி மீன் சமைச்சா கூட அதுக்குமே மசாலா வந்து முக்கியமாக கடுகு தான் சேர்ப்பாங்க. நம்ம ஊர் மாதிரி நிறையா மசாலாவும் எடுத்துக்க மாட்டாங்க. இங்கே உள்ள மாதிரி இவ்வளோ தான் மசாலாவுமே எடுத்துக்கிடுவாங்க ஒடிசாவில். வழக்கம் போல் சட்டையை வந்து காய வச்சுட்டேன். சட்டியை காய வச்சதுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றினேன். எண்ணெயுமே காஞ்சிருச்சு. நான் வெங்காயம் எல்லாமே அரைச்சதுனால இது கூட நான் வெங்காயம் வந்து சேர்க்கலை. ஸ்ட்ரெயிட்டாகவே மசாலாவை வந்து நான் சேர்த்துருவேன். நான் எப்போதும் போல் சேர்க்குற மாதிரியே மசாலாவை வந்து சேர்த்துட்டேன். அது கூட வெங்காயம் சாரி தக்காளி, கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி, கொஞ்சோண்டு வத்தப்பொடி போட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். பச்சை வாசனை போனதுக்கப்புறமேட்டி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மசாலாவை கொதிக்க வச்சதுக்கு பிறகு தான் நான் வந்து கீரை வேவும் உள்ளே சேர்ப்பேன். இந்த மாதிரி நல்லா கிண்டிக்கிடணும். இங்கே சமைக்கிற சமையல் எல்லாமேவும் நிறைய பேர் விரும்பி கேட்குறீங்க. இங்கே உள்ள சமையல் இப்படி தான் இருக்கும். இனிமேலும் நாங்கள் வந்து டெய்லி ஒவ்வொரு சமையல் வீடியோ போடுறேன், நீங்கள் பாருங்கள், பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டி நல்லா மசிச்சு விட்டுக்கிடணும். தக்காளி எல்லாமே நல்லா மெல்ட் ஆனதுக்கு அப்புறமேட்டி நான் எப்படி வெட்டி வச்சுருக்கிறேன் பார்த்தீங்களா உருளைக்கிழங்கு தோலை எல்லாத்தையுமே நல்லா சீவிட்டு அதுக்கப்புறமேட்டி நான் வந்து இந்த மாதிரி வெட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். கீரையுமே நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டையுமே இப்போ நான் வந்து ஒன்றாவே சேர்த்துருவேன். சேர்த்து லைட்டாக கிளறி விட்டுட்டு மூடி வச்சுருவேன். கீரையில் உள்ள தண்ணி எல்லாமேவும் நல்லா வத்துனதுக்கு பிறகு தான் நான் தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதை மூடி வைப்பேன். இதுதான் தேவையான அளவு தண்ணி. இப்போ நான் மூடி வச்சுருவேன். இது வெந்ததுக்கப்புறமேட்டி சுத்தமாக அதில் தண்ணியே இல்லாத அளவுக்கு அதுக்கு அந்த மாதிரி தான் வைப்பாங்க. தண்ணியோட ஒடிசாவில் எந்த ஒரு குழம்புமே வைக்க மாட்டாங்க. நிறைய தண்ணியுமே அவங்க வந்து சேர்த்து குழம்பு வைக்க மாட்டாங்க. லாஸ்ட்டு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இவ்வளோ தான் தண்ணி சேர்த்து வச்சேன். எப்போதும் போல் நார்மலாக இருக்கிற காயை வச்சு பருப்பு கொஞ்சம் கடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பருப்பு கடையிறதுக்காக வேண்டி வெங்காயம், பீக்கங்காய், தக்காளி, கொஞ்சம் கத்தரிக்காய், துவரம் பருப்பு வாங்கிட்டு வந்தேன். இது வந்து குக்கரில் தான் நான் வந்து ரெடி பண்ண போகிறேன். ஏன்னா அந்த பக்கம் நான் சமையல் வச்சுருக்கிறேன். குக்கர்லையுமே ஓரளவு வச்சு எடுத்துட்டேன். பருப்பு எல்லாத்தையுமே கிளாஸு வச்சு நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு தேவையான அளவு பருப்பு அவிச்சு தண்ணி இருந்துச்சு, அதையுமே சேர்த்து வச்சுட்டு எப்போதும் போல் தாளிப்பு கொடுத்துட்டேன். தாளிப்பு கொடுத்துட்டு எடுத்துட்டேன். ஏன்னா பருப்பு வந்து இந்த மாதிரி தான் இந்த ஊரில் வைப்பாங்க. அதையுமே எடுத்து வச்சிட்டேன். இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். சாப்பாடு எல்லாருக்குமே நான் எடுத்து வச்சிட்டேன். இந்த சாப்பாடு எனக்கு கீரை கூட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
பாப்பாவுமே என் கூட தான் உட்காந்துருந்து சாப்பிட்றாங்க. இது வந்து எங்கள் சின்ன மாமனாருடைய பொண்ணு, சரிங்களா? அவங்க அப்பா வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க. ஏன்னா நம்ம பாப்பாவுக்கு எந்த காய்ச்சலோ அதே காய்ச்சல் தான் அவங்களுக்கும். இப்போ இங்கே மழை நேரம், அதிக கொசுக்கடி, தேவையில்லாத தண்ணிங்களால் இங்கே நிறைய பிரச்சனைகளால் அவங்க கஷ்டப்படுறாங்க. ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இது வந்து நேற்றைக்கு சாயங்காலம் நான் வந்து எடுத்த வீடியோ. முதல்ல இந்த பக்கமாக சுற்றி போனோம். இங்கிட்டு ஒரு குளம் உண்டு, அந்த பக்கமாக சுற்றி போனோம். அந்த குளத்துக்குள்ளே எங்களால் இந்த சைடில் போக முடியல. ஏன்னா எப்போதுமே வேலி போடவே மாட்டாங்க இந்த பக்கத்தில். நாங்கள் போயிட்டு மொக்கை வாங்கிட்டு வந்த மாதிரி வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த பக்கத்தில் எங்களால் போக முடியலை, அந்த அளவுக்கு இருந்துச்சு. இது வந்து நாங்கள் வந்து போகும்போது ஒரு வீட்டில் கொய்யாப்பழம் பறிக்கணும்னு போயிருந்தேன். ஆனால் அது ஒரு ஆச்சி முறை தான் வேணும் எனக்கு, அவங்க இல்லை. அதனால் அவங்க வீட்டை தாண்டி போயிட்டேன். நான் வரும்போது அவங்கக்கிட்ட என்னென்ன பண்ணுறேங்கிறதையும் நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன், மறக்காமல் பாருங்கள். எவ்வளோ வாழை மரம் இருக்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே உள்ளவங்க வீடு வாசல் எல்லாமே இப்படி தான் இருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத எனக்கு வந்து கமெண்டில் பண்ணுங்கள். இது வந்து எனக்கு ஒரு அத்தை முறை வேணும். அவங்களும் சொன்னாங்க, நீ நீ உன்னோட வீடியோவில் காட்டு அப்படின்னாங்க. நீங்களுமே நிறைய பேர் அவங்கள மக்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. இனிமேல் நீங்கள் எந்த மாதிரியான வீடியோ எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதும் எனக்கு வந்து நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள். அதே மாதிரியான வீடியோஸ் நான் உங்களுக்கு எடுத்து என்னால் முடிஞ்ச வரைக்குமே நான் போடுறேன். இது வந்து எனக்கு ஒரு தாத்தா முறை வேணும். காட்டு வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போகிறாங்க. இவங்களுடைய ஒய்ஃபுக்கிட்ட தான் நான் வம்புழுத்துருப்பேன். அந்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து எங்கள் சின்ன மாம் எங்கள் என் மாமனாருடைய தங்கச்சி இங்கே தான் நாங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரே தெரு தான், அவங்களுக்கும் லவ் மேரேஜ் தான். இங்கே தான் அவங்கள நான் கட்டி கொடுத்துருக்குறோம். அவங்களுடைய மூத்தார் பொண்டாட்டி இந்த பக்கத்தில் உட்காந்துருப்பாங்க. நீங்கள் பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா, இதுதான் அவங்க மூத்தார் பொண்டாட்டி. எனக்கு அத்தா தான் வேணும். இன்னொரு ஒரு சின்ன பொண்ணு க்ரீன் கலர் ட்ரெஸ் போட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொண்ணு நம்ம வீடியோவில் வந்து தமிழ் பேசியிருக்கோம், நல்லா பேசுவாள். தனியாக அவளை பேச சொன்னால் பேச தெரியாது. அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆலமரமும் உண்டு. நம்ம ஏதாச்சும் அவளுக்கு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அவள் அதுக்கு தகுந்த மாதிரி அவள் பேசிக்கிடுவாள். ரொம்பலாம் பேச தெரியாது, ஓரளவு அவள் பேசுவாள். நான் கை வச்சு காட்டுற அந்த கடை இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் குளம் தான். இது இருக்கிறதுலே நம்ம ஊரில் வந்து நல்ல ஒரு பெரிய குளம். இதுலேயுமே அவங்க வந்து மீன் பிடிப்பாங்க. அதை நான் ரிட்டன் வரும்போது உங்களுக்கு காட்டுறேன். இந்த மரம் எல்லாமேவும் நமக்கு கவர்மெண்ட் கொடுத்த மரங்க. எதுக்காக வேண்டினா கவர்மெண்ட் வந்து தெருவுக்குள்ளே வந்து மரம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா மரம் கொடுத்துருந்தாங்க. அது வந்து என்னென்ன மரம்னு பார்த்தீங்கன்னா, தைல மரம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு கொய்யா மரம், அப்புறமேட்டி வந்து மாதுளப்பழ மரம். வீட்டுக்குமே ஒவ்வொரு மரம் கொடுத்தாங்க. அதில் வந்து என் ஹஸ்பண்ட் எனக்கு வாங்கி கொண்டு வந்து கொடுத்த மரம் கொய்யா மரம் தான். முன்னாடியே நான் சொன்னேன் இங்கிட்டு வைங்கன்னா அவங்க பின்னாடி வச்சனால அது இன்னும் வளரலை. இப்போ மழை டைமுங்கனால எடுத்து நான் அந்த பக்கம் வச்சுருக்கிறேன். போயிட்டு வரும்போதே நல்லா சரியாவில் காற்று, எந்த அளவுக்கு காற்று அடிக்குன்னு பாருங்கள். இப்போ ஏழு நாள் மழைக்கு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க இல்லையா, இங்கே வெயில் அடிக்குது, மழை அடிக்குது, மழை அடிக்குது, வெயில் அடிக்குது, இப்படியே மாற்றி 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 தான் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அதையும் உங்ககிட்ட வீடியோவில் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். வந்தவொடனே கொய்யாப்பழம் பறிக்கிறதுக்கு கம்பு கேட்டால் அந்த தாத்தா சொன்னது வந்து, நீ வந்து என் ஒய்ஃபோட கழுத்தை அறுத்தினா நீ கொய்யாப்பழம் எடுத்துக்கலாம். நாங்கள் அவங்கக்கிட்ட கொஞ்சம் விளையாடிக்கிட்டு இருந்தேன். இங்கே உள்ளவங்க நாங்கள் ஒரு மூணு தமிழ் பொண்ணுங்க இருக்கோம். ஆனால் ஒடிசாவில் தங்கி இருக்கிறது நான் தான். மற்றபடி ரெண்டு பேருமே அவங்க ஒடிசாலே இருக்க மாட்டாங்க. எனி டைம் தமிழ்நாட்டில் தான் இருப்பாங்க. பசங்க வந்து இங்கே தான் படிக்கிறாங்க, சரிங்களா.
அவங்க மட்டும்தான் தமிழ்நாட்டில் போய் வேலை பார்ப்பாங்க. அவங்க கூட கொஞ்சம் பேசிக்கிட்டேவும் அப்படியே வந்துட்டேன். இப்போ நான் காட்டினது தான் எங்களுடைய வீடு. லாஸ்ட்லேயும் நான் இன்னொரு இதில் காட்டியிருப்பேன் பாருங்கள். நல்லா மழை வேறு வீட்டுக்கு வந்து கரெக்டாக சேரும்போது பாப்பா ரெண்டு பேருமே எப்படி விளாட்றாங்க பாருங்களேன். என் பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைங்கனால சின்ன பாப்பா வீட்டுக்குள்ளே இருக்கா. நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். இது வந்து சின்ன மா இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please likes and subscribe me guys. Bye. நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.